கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 37:35 இப்படி சொல்லுகிறது பாருங்கள். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். என கண்பானவர்களே, எசேக்கியாவுக்கு விரோதமாக அசீரியர்கள் வந்தார்கள். அப்போ இவனுடைய ஜனங்களை இவர் திடப்படுத்துகிறார், ஆறுதல் படுத்துகிறார். அப்போ அந்த எசேக்கியா ஆறுதல் படுத்தும் போது சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்க. என் நிமித்தம், என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன். சுருக்கமா சொல்லணும்னா, நமக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அசீரியர்கள் ஒருவேளை பல்வேறு வகையான காரியங்களை சொல்லி நம்மை டிஸ்கரேஜ் பண்ணலாம், ஒருவேளை நம்மை இலக்கரிக்க பண்ணலாம். என்கிட்ட இருந்த ஒருத்தனும் உங்களை தப்பு வைக்க முடியாது, இப்படியெல்லாம் நம்ம கேட்கலாம். ஆனா ஆண்டவரோ, நான் உங்க கூட இருந்து உங்களுக்கு ஆதரவா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பினான் என்று வசனம் சொல்லுகிறது. என கண்பானவர்களே, இந்த சிந்தை நமக்கு இருக்கணும். என் நிமித்தம், இதுதான். இப்போ தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்ப நான் ஆண்டவரில் வைத்திருக்கிற உறுதி சரியா இருந்துச்சுன்னா என் நிமித்தம். நீங்க ரெக்கமெண்டேஷனுக்கு தான் நம்ம போறோம். அவருக்காக அதை செய்வார், இவருக்காக அதை செய்வாருன்னு நம்ம நினைக்கிறோம். நோ, என் நிமித்தம். அதே நேரத்தில் இன்னொரு வார்த்தை, தாவீது நிமித்தம். அப்போ தாவீதினுடைய தேவன் என்னுடைய தேவன். எனவே இந்த நகரத்தை எல்லாம் காப்பதற்கு ஆண்டவர் நமக்கு ஆதரவா இருக்கிறார். அவர் நமக்கு ஆதரவா இருக்கும்போது எத்தனை பேர் நமக்கு எதிராக வந்தால் என்ன அப்படிங்கிற தைரியம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆதரவு எங்களுக்கு முழுமையாக இருக்கும் பொழுது நாங்கள் எதை குறித்தும் கலங்காதபடி வாழ்வதற்கு தேவையான கிருபைகளை தந்து நீர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.